நேந்திர பழத்தை அவிச்சு மேஷ் செஞ்சு ஒரு பவுலில் வச்சு வறுத்த பச்சரிசி மாவு அதோட சேர்த்து உப்பை சேர்த்து கலந்த பிறகு சூடான தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு கொஞ்சமாக நெய்யை சேர்த்து மாவை சாஃப்டாக பிசையணும். இது இருக்கட்டும். ஒரு பேன் சூடானதுமே ஒரு ஸ்பூன் நெய்யில் தேங்காய் பூ, ஏலக்காய் தூள் சேர்த்து ஃப்ரை செஞ்ச பிறகு வெள்ளைப்பாகை சேர்த்து நல்லா கலந்து விடணும். கட்டியான உடனே இந்த பூரணத்தை இலைக்கு மாற்றிடலாம். இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிடலாம். நேர்ந்தம்பழம் சேர்ந்த மேல் மாவில் இந்த பூரணத்தை வச்சு ஸ்மால் பால்ஸாக செஞ்சிடலாம். நமக்கு பதினோரு பால் வந்திருக்கு. இதை ஆவியில் பதினஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வைக்கணும். சூடான நேந்திரம்பழ கொழுக்கட்டையை இலைக்கு மாற்றிடலாம். விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக இந்த செமையான நேந்திரம்பழ கொழுக்கட்டையை சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும்.